அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு John deere 5038 D tractor தாங்க சேல்ஸ் இருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டிராக்டர் டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John deere 5038 D இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு 2012 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 38 HP கேட்டகிறீங்க. Power steering, dual clutch, oil brake மற்றும் dual PTO 540 540 unit dual PTO option இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அளவிட்டுருங்க. வண்டி உங்களுக்கு தெளிவாக இருக்குது, நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு கூடாதுங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் 50 பைசா இருக்குங்க, பேக் டயரும் 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொண்டு உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட்டு, ஜேசிபி இது போன்ற பொருட்களை நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களோட டிராக்டரை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் வேணும் இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்களா, அந்த டிராக்டர் நம்ம தேடி கண்டுபிடிச்சி போட்டால் உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸுக்கு வாங்கிக்கலாங்க. இந்த John deere 5038 D இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டத்திலங்க. கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,35,000 சொல்லாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்தா அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் எடுக்க தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.